நீலகிரி மாவட்டத்தில் டெண்டர் விடுவதில் கோடிக்கணக்கான ரூபாய் முறைகேடுகள் ஏற்படுவதாக தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டிய நிலையில் திமுக கவுன்சிலர்களும் நகராட்சி வளர்ச்சி பணிகளுக்கு பாரபட்சம் பார்ப்பதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் சாலை பணிகளுக்காக ரூபாய் 1.07 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பல இடங்களிலும் சாலை பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் உழவர் சந்தை ரோடு, டிடிகே ரோடு, அடர்லி முதல் தபால் அலுவலகம் வரையிலான ரோடு உட்பட பல்வேறு சாலைகளிலும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் இந்த பணிகள் அனைத்தும் தரமில்லாமல் மழைக்காலங்களில் அவசர அவசரமாக செப்பனிடப்பட்டதாகவும், ஆனால் இந்த சாலை தற்போது மழையின் காரணமாக முழுமையாக அடித்து சென்றதால் பல கோடி ரூபாய் நிதி வீணடிக்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்த நிலையில், சாலை அமைக்கும் போது அதிகாரிகள் யாரும் வராமல் சாலை அமைப்பதாகவும், இரவு நேரத்தில் சிலர் பணிகள் ஆய்வு செய்வதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் குன்னூரில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது, முன்னாள் திமுக மாவட்ட செயலாளரின் மகன் டெண்டர் விடுவதில் பல கோடி முறைகேடில் ஈடுபட்டதாகவும், இதேபோன்று பல இடங்களில் சட்டவிரோதமாக கட்டப்படும் பல கட்டடங்களுக்கு அனுமதி கொடுப்பதாகவும், அதிமுக ஆட்சிக்கு பொறுப்பேற்ற பிறகு தவறுதலாக கட்டப்பட்ட அனைத்து கட்டடங்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இந்த நிலையில் திமுக கவுன்சிலரான ராபர்ட் என்பவர் நகராட்சியில் வளர்ச்சி திட்டப் பணிகளை மேற்கொள்வதில் பாரபட்சம் பார்ப்பதால் அரசு ஒதுக்கும் நிதிகள் முறையாக மக்களுக்கு சென்று பயன்படுத்த முடிவதில்லை என்று குற்றச்சாட்டை முன்வைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இருக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கு பிறகு இதுக்கெல்லாம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு எங்கெங்கெல்லாம் இந்த நகராட்சியிலே இன்னைக்கு தவறுதலாக கட்டிட அனுமதி கொடுத்தார்களோ கண்டுபிடித்து உரிய நடவடிக்கை சம்பந்தப்பட்டவர் மீது எடுக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி 14வது வார்டு நகரமன்ற உறுப்பினராக இருக்கேன் நான். குன்னூர் நகராட்சியில் 30 வார்டு இருக்குது. இப்போ ஒரு வருஷ காலமாக கிட்டத்தட்ட எந்த பணியுமே சரியாக நடக்கலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடந்தாலும் பாரபட்சம் பார்த்து ஒவ்வொரு வார்டுலேயும், என்னோடய வார்டுலையெல்லாம் ஒரு வருஷ காலமாக நல்ல பணிகள் எல்லாம் எதுவுமே நடக்கலை. நடைபாதை, கழிவுநீர் கால்வாய், இதுதான் முக்கியமாக, இதுதான் மக்களுக்கு தேவையானது. அது சரியாக நடக்கலை. இப்போது தமிழக அரசு கரெக்டான நிதி ஒதுக்கி அதிகாரிகளுக்கு வந்து அது ஆலோசனை கொடுத்து அந்த 30 வார்டுலேயும் வேலை நடக்கணும் அப்படிங்கிறது என்னோட இது.